சென்னை வானிலை ஆய்வு மையத்தினுடைய தலைவர் அமுதா நம்மளோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். மேம் வணக்கம் மேம். சென்னையினுடைய குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய இரண்டு பகுதியிலும் அரபிக்கடல்லையும் வங்கக்கடல்லையும் தற்போது இரண்டு மழைக்கான அந்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ எங்கெங்கெல்லாம் இருக்கு மேம்? இப்போ அது எப்பொழுது வலுப்பெறும்னு பாக்குறீங்க?
இப்போ முதல்ல அரபிக்கடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்க கேரள கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதி, லக்ஷதீப் மாலத்தீவு பகுதிகளுக்கு பக்கத்துல இங்க ஒரு ஆழ்ந்த அப்பால், கேரள கர்நாடக எல்லைகளுக்கு அப்பால், கடலோர பகுதிகளுக்கு அப்பால்.
ஓகே ஓகே ஓகே. கேரளா ஒட்டி இருக்கு. எஸ். ஓகே. அப்பால் இருக்கு. ஓகே
ஸோ இது வந்து இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, that is well marked low pressure ஏரியாவாக நிலவி கொண்டிருக்கிறது.
okay. ஆயிடுச்சு இருக்கு. Okay okay
இன்று காலை 8:30 மணி அளவில் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி.
okay ma'am. Okay.
அடுத்த 24 மணி நேரத்தில் அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது.
மாறும். ஓகே இருக்கு. Okay okay.
இது அரபிக்கடல் குறித்து. இந்த பக்கம் வந்தீங்கன்னா தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் அது இங்க அந்தமான், தெற்கு அந்தமான் கடற்பகுதின்னு இதை சொல்லுவோம்.
அதாவது இலங்கைக்கு கீழேயும் அந்தமான் கீழேயும் தெற்கு அந்தமான். ஓகே ஓகே.
அதன் பகுதியிலும் இங்க தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி 21 அக்டோபர் வாக்குல உருவாவதற்கான சாதகமான சூழல் இருக்கு.
பகுதிகளில் சூழல் இருக்கு. ஓகே
அந்த 21 அக்டோபர் தேதியிலிருந்து ஒரு 48 மணி நேர வாக்குல அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே. வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா மேற்கு வடமேற்கு திசையில நகரும்.
ஓகே.
கடல்லேருந்து இப்ப அது மூவ் ஆயிட்டே இருக்கும்போது அதற்கு வேண்டிய மாய்ஸ்சர் சப்ளை கிடைக்கும்.
பூமியை நோக்கி. ஓகே. நிலப்பகுதிக்கு வரும்பொழுது
அதனால நிலப்பகுதியை நோக்கி வரும் பொழுது அதற்கு கடலிலேயே அதன் பயணம் தொடரும் பொழுது அதற்கு நல்ல ஒரு வலுப்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம்.
ஓகே வாய்ப்பு இருக்கு. ஓகே
அதனால மேற்கு வடமேற்கு திசையில நகர்றது இந்த காலகட்டத்தை, அதாவது அக்டோபர் நவம்பர் டிசம்பர் காலகட்டத்துல எல்லா சிஸ்டம்ஸுமே மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி தான் நகரும்.
ஓகே. இப்போ மேம் தொடர்ச்சியாக வந்து நம்ம மண்டலமாக மாறக்கூடிய பட்சத்தில் அது புயலுக்கான எச்சரிக்கையாக நமக்கு இருக்கா? இப்போ இந்த மாசத்துல இந்த வடகிழக்கு பருவமழையில எத்தனை புயலுக்கான எச்சரிக்கைகள் இருக்கு?
நம்ம வந்து இப்பவே சீசன் ஆரம்பிக்கும் பொழுதே இத்தனை புயல்கள் உருவாகும்னு சொல்றது கடினம்.
ரொம்ப ஏர்லியா. ஓகே ஓகே.
இந்த சிஸ்டம்ஸ் இது டிப்ரெஷன், அரபிக்கடல் தான் டிப்ரெஷன்ல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு.
புயலுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே.
அரபிக்கடல் இப்போதைக்கு
அரபிக்கடல்ல வங்கக்கடல்.
வங்கக்கடல்ல உள்ளது தாழ்வு பகுதியாகவே 21ஆம் தேதி, அதற்கு அடுத்த கட்டம் அடுத்த 2 நாட்கள், அதற்கப்புறம் கிட்ட வரும்பொழுது நிச்சயமா நம்ம வந்து அதை மானிட்டர் பண்ணி கண்காணித்துட்டே தான் இருப்போம்.
ஓகே ஓகே ஓகே
அதற்கான சாதகமான சூழல் என்ன அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரும் நாட்களிலே நம்ம பகிர்ந்துருவோம்.
மேம், இப்போ வடகிழக்கு பருவமழை வந்து அதிகரிச்சிருக்குன்னு, இயல்பை விட கூடுதலா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பா சென்னை போன்ற பெருநகரங்கள்ல மழையினுடைய தாக்கம் எப்படி இருக்கு? குறிப்பா இன்னும் 2-3 நாட்கள்ல ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ அது எவ்வளவு இருக்கு மேம் மழை?
அதாவது இப்போதைக்கு அடுத்த 2-3 நாட்களுக்கு வந்து நம்ம மிதமான மழை தான் சென்னைக்கு எதிர்பார்க்கிறோம். 23 அதாவது வங்கக்கடல்ல உள்ள அந்த சிஸ்டம் வந்து இன்டென்சிஃபிகேஷன் ஆனதுக்கு அப்புறமா வட கடலோர பகுதிகள், அந்த அதனை ஒட்டிய டிஸ்ட்ரிக்ஸ், சில டிஸ்ட்ரிக்ஸுக்கு நம்ம வந்து மிக கனமழை எதிர்பார்க்கிறோம்.
ஓகே ஓகே ஸோ இப்போ நாளைக்கு
அது இந்த சிஸ்டத்தை பொறுத்து தான் மற்ற அறிவிப்புகள்.
அறிவிப்பு. இப்போ நாளைக்கு வந்து தீபாவளி, குறிப்பா சென்னை எப்படி இருக்கும்? ஓவரால் தமிழ்நாட்டில் மழைக்கான சாதகமான சூழல் இருக்கா
நாளைக்கு பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நம்ம வந்து மிதமான மழை அறிவிப்பு தான் கொடுத்துருக்கோம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதனை ஒட்டிய சில மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை தந்திருக்கோம்.
மேம்? இப்போ தொடர்ச்சி அந்த மேக வெடிப்பை பத்தி சொல்லியிருந்தீங்க.
அந்த
Yes ma'am.
இது இன்றைக்குலேருந்து நாளைக்கு காலையில் தீபாவளி.
ஓகே
ஸோ நாளைக்கு 20ஆம் தேதி 8:30 மணி அளவுக்கு வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்களில் ஓரளவுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு, ஓரிரு இடங்களில், எல்லா மாவட்டத்தில் எல்லா பகுதிகளிலையும் சொல்றது கிடையாது, ஓரிரு இடங்களில் கனமழை, அது ஐசால் ஹெவின்னு சொல்லுவோம்.
இல்லை, ஓரிரு இடங்கள் அந்த மாவட்டத்தில் ஒரு சில இடத்துல.
ஸோ இந்த நீலகிரி, கோயம்புத்தூர்,
நீலகிரி. ஓகே,
தேனி, தென்காசி இந்த மாதிரி மாவட்டங்கள் 11 மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை. மற்ற மாவட்டங்களுக்கு நம்ம வந்து மிதமான மழைக்கான வாய்ப்பு தான் சொல்லியிருக்கோம்.
மிதமான. மேம், இப்போ அவ்வப்போது வந்து நம்ம மேக வெடிப்பின் காரணமாக மழை பெய்யறத பார்க்குறோம். அதற்கான அந்த முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது எப்பொழுது நம்மளால கொடுக்க முடியும்? அது எவ்வளவு சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து மேகத்தினுடைய அளவு இருந்து நம்ம கண்காணிக்க முடியும்?
மேக வெடிப்பு அப்படின்றது வந்து அந்த ஒரு கியூமுலோ நிம்பஸ் அப்படின்ற அந்த இடி மின்னல் தரும் மழை மேகத்தினால வர்ற ஒரு மழை. அந்த மழை ஒரு மணி நேரத்துல 10 சென்டிமீட்டருக்கு விட, ஒரு மணி நேரத்துக்குள்ள 10 சென்டிமீட்டரை விட அதிகமாக பெய்தால் அது மேக வெடிப்பு என்று கருதப்படுகிறது.
ஓகே, ஒரு மணி நேரத்தில் பெய்யணும்,
சமீப காலமாக ரொம்பவே அதிகமாக நம்ம இந்த வார்த்தையை நம்ம பிரயோகம் பண்ணிட்டு இருக்கோம், பயன்படுத்திட்டு இருக்கோம்.
அதிகமாக பயன்படுத்தும்.
வேற என்ன கேள்வி?
அது எப்படி நம்ம அது எவ்வளவு நேரத்துல மானிட்டர்
நவுகாஸ்ட், அதாவது குறிப்பிட்ட இடத்துல இது மேக வெடிப்பு நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்பாக அந்த நவுகாஸ்ட்ல நம்ம எதிர்பார்ப்போம்.
முன்பாக?
ஆனா இந்த லொகேஷன்ல மேக வெடிப்பு நடக்கும் அப்படின்று சொல்றது ரொம்ப கடினம்.
ஓகே. இது மேலை நாடுகளில் அப்படி சொல்கிறாங்களா, இல்லாட்டி நம்ம இந்தியாவில் அந்த டெக்னாலஜி வரலையா மேம்?
இல்லை, எல்லா இடங்கள்லுமே வந்து இந்த பிரச்சனை இருக்குது.
ஓகே
பர்டிகுலராக நமக்கு டிராபிக்கல் கண்ட்ரீஸில் ரொம்பவே அது சவாலான ஒரு விஷயம்.
ஓகே. ஸோ நம்ம மழை பெய்யும் போது அதை கணிக்க முடியும்.
ஆனால் ரெடாரை வச்சு அந்த ஒரு இடி மின்னல் தரும் மேகம் உருவாகும் சமயம் இருக்கு இல்லையா, ஒரு சின்ன புள்ளியிலேருந்து ரடாரில் நம்ம மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஓகே ஓகே.
அந்த மேகம் வந்து எப்படி தரைநிலையிலேருந்து எவ்வளவு பெரிதாக வளருது அப்படின்றத பொறுத்து இது ரொம்ப தீவிரமான ஒரு நல்ல மழை கொடுக்கும்ன்றத சொல்ல முடியும்.
வளர்ந்துட்டு எவ்வளோ கிலோமீட்டர் போகணும் மேம்? தரையிலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் போகணும்?
கியூமுலோனிம்பஸ் கிளவுட் அப்படின்றது ஒரு 14 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் போகும்
14 கிலோமீட்டர். அவ்வளோ பெரிய உயரம் இருந்தால் மேக வெடிப்புக்கான வாய்ப்பு.
வாய்ப்பு. சில இடங்கள்ல இப்போ ஒரு மலைப்பாங்கான பகுதி அப்படின்னா ரொம்பவே சாத்தியக்கூறுகள் அதிகம்.
ஓகே.
நம்ம இடங்கள்ல நமக்கு இப்போ முதல்லலாம் நுங்கம்பாக்கம், மீனம்பாக்கம்னு ஒரு 2 இடங்கள்ல தான் நமக்கு ரெடார் மட்டும் இல்லை, பதிவு பண்ற ஸ்டேஷன்ஸும் அப்படிதான் இருந்தது.
எஸ், ரேடார் சர்வீஸ். சரி, ஓகே ஓகே.
இப்போ நம்மளோட தேவைகள் அதிகரித்ததுனால் நம்ம நிறைய ஸ்டேஷன்ஸ், automatic weather stations, rain gauge stations, IMD தவிர மாநில அரசும் கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் அவங்களும் நிறைய ரெயின் கேஜஸ் போட்டிருக்காங்க.
இப்போ எவ்வளோ இருக்கு மேம் சென்னையில்? Okay
so நமக்கு அந்தந்த இடத்துலேருந்து தரவுகள் நமக்கு வர்றதுனால அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு இருக்குன்ற ஒரு தகவல் நமக்கு வருது, அதனால நமக்கு தெரியுது.
okay okay ma'am, thank you ma'am. Happy Diwali ma'am, thank you.
Thank you.
வரக்கூடிய நாட்களில் வடகிழக்கு பருவமழையுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும் என்றே தற்போது வானிலை ஆய்வு மையத்தினுடைய தகவலாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் அருணுடன் வேல்முருகன், news18 Tamil Nadu.